இங்கு கூடியிருக்கும் மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கம். இந்த விழா மிக சிறப்பாக முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இது வந்து நம்ம போன வருஷமும் இது இது மாதிரி ஒரு விழா நடத்தினோம். இது மாதிரி பல இடங்களில் அந்த விழாக்கள் நடைபெறுகிறது. மொத்தம் நாலு ஐந்து ஐந்து ஜோன் ஐந்து பகுதி அஞ்சு ஜோன் தானே தமிழ்நாடு முழுவதும் ஐந்து இடங்களில் இந்த இத்தகைய விழாக்கள் ஏற்பாடு செய்யப்படுகின்றன. எதுக்கு இது செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா, இந்த ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தளத்தில் இயங்கி கொண்டிருப்போம். அவர்களை பற்றிய ஒரு அறிமுகம் மாணவர்களாகிய உங்களுக்கு அது கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இது ஒரு அரிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பை மாணவர்களாகிய நீங்கள் செம்மையாக பயன்படுத்தி கொண்டால் உங்களுக்கு மிகவும் உற்சாகமாகவும் அதே சமயத்தில் பயனுள்ளதாகவும் அது இருக்கும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். அதனால தான் வந்து இந்த விழா இது மாதிரி சே ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஒரே இடத்துல நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது பேரை பார்க்குறது மூணு நாளில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு துறையில் வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களெல்லாம் நீங்கள் பா அவங்க பேசுகிறத கேட்குறது அப்படிங்கிறது வந்து எல்லோருக்கும் எல்லா சமயத்துலையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது கிடையாது. அது அந்த வகையில் இது ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு. சரி, என்னுடைய தலைப்புக்கு வருவோம். நான் தலைப்பு இன்றைக்கி நான் வந்து என்ன பேசலாம்னு நினச்சிட்டு இருக்கேன்னாக்கா, இன்றைய பொருளாதாரம், தமிழகத்தின் பொருளாதாரம் அப்படின்ட்டு. ஏன் அதை பற்றி பேசுகிறோம் அப்படின்னாக்கா, வாழ்க்கையினுடைய ஒரு தவிர்க்க முடியாத பகுதியாக பொருளாதாரம் என்பது திகழ்ந்து கொண்டிருக்கிறது. தனி மனித பொருளாதாரம். அந்த தனி மனித பொருளாதாரம் என்பது நாட்டினுடைய பொருளாதாரத்தோடு இணைந்து செயல்படக்கூடியது. சரி, இப்போது தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம் அப்படின்னு நம்ம பேசும்போது உடனே நமக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இன்றைய நிலையில் இந்தியாவிலேயே இரண்டாவது மிகப்பெரிய பொருளாதாரம் தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம். முதல் பொருளாதாரம் எது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, முதல் பொருளாதாரம் என்பது மராட்டிய மாநிலத்தினுடைய பொருளாதாரம். ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு இது இருக்குது. பொருளாதாரத்தை எப்படி கணக்கு பண்ணுறது, இது என்ன பெருசாக, அடுத்தது அதுக்கு அடுத்தது அதுக்கு அடுத்ததுன்னு எப்படி நம்ம கணக்கு பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒவ்வொரு மாநிலத்திலும் அந்த ஒரு நிதியாண்டில் ஒரு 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 வருஷம், அந்த ஒரு வருஷத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த வருஷத்தில் எவ்வளவு பொருள்களும் சேவைகளும் உற்பத்தி செய்யப்பட்டன, அதனுடைய மதிப்பு என்ன. இப்போ வந்து ந விவசாயம் பண்ணுவாங்க, அது இல்லாமல் தொழிற்சாலைகள் இருக்கும், தொழிற்சாலைகளில் க பொருட்களை உற்பத்தி பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் என்ன இருக்கும், சர்வீசஸ்ன்னு சொல்கிறோம்ல, இப்போ ஆசிரியர்கள் இருப்பாங்க, அதுமாதிரி அவர்கள் வந்து அவர்கள் வேலையை காவலர்கள் இருப்பாங்க, அவங்க வேலையை பார்ப்பாங்க. அது மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க பணியை நிறைவேற்றிப்பார் நிறைவேற்றுவார்கள். சாஃப்ட்வேரில் ஐடியில் இருக்கவங்க ஐடி வேலையில் இருக்கவங்க தயார் பண்ணுவாங்க. அந்த மாதிரி எல்லாரும் அந்த அந்த நா அந்த எல்லைக்குள் இருக்கும் மக்கள் என்னென்ன பொருள்களையும் சேவைகளையும் உற்பத்தி செய்திருக்கிறார்கள், அதனுடைய மதிப்பு என்ன, ரூபாயில் அதை கன்வெர்ட் பண்ணி ஒரு நம்பர் கொண்டு வர்றது. இந்த நம்பர் எதுக்கு வந்தது அப்படின்னு வரலாற்று ரீதியாக எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், அமெரிக்காவில் வந்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் வந்து ஒரு பெரிய ஒரு மந்த நிலை விட்டது. கிரேட் கிரேட் டிப்ரெஷன்னு சொல்லுவாங்க. அது கிரேட் டிப்ரெஷன் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒருத்தருக்கும் வேலை இருக்காது, பொருள்களுக்கு வேலை இல்லாதனால என்னன்னா வருமானம் இருக்காது, வருமானம் இல்லாதனால என்னது பொருள்களை போய் யாரும் வாங்க மாட்டாங்க. அப்படின்னா அது சுழன்றுக்கிட்டே இருக்கும். எப்படின்னா மேலே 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 எல்லாம் வறுமையை நோக்கி மக்கள் கீழே தள்ளப்பட்டு கொண்டே இருப்பார்கள். அந்த மாதிரி இருக்கும்பொழுது எப்படி அதுலேருந்து மீண்டு வர்றது அப்படிங்கும்போது பொருளாதார நிபுணர்களை கூப்பிட்டு அந்த அமெரிக்க அதிபர் கேட்குறாரு, என்னன்ட்டு என்ன செய்யலாம் இதுக்கு அப்படின்ட்டு. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, தனியார் யாரும் இந்த சமயத்தில் முதலீடு பண்ணுறதுக்கு முன் வர மாட்டாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தனியார்கள் முதலீடு பண்ணணும் அப்படின்னு சொன்னோம்னாக்கா அவங்க ஒரு உற்பத்தி பண்ணுறாங்கன்னா அந்த பொருள் விற்கணும் விற்கணும்னு நம்பிக்கை இருக்கணும். எப்போ விற்கும் பொருளை? அப்போ மக்கள் கையில் காசு இருந்தால் தான் விற்கும். மக்களே வந்து வேலை இல்லாமல் வருமானம் இல்லாமல் அலைஞ்சிட்டு இருக்கான்னு வச்சுங்க, அவன் போய் எப்படி பொருளை வாங்குவான்? அப்போது இவன் உற்பத்தி பண்ணானாக்கா உற்பத்தி பண்ணது அங்கே ஃபேக்ட்ரியிலே இருக்க வேண்டியது தான், யாரும் வந்து வாங்க மாட்டான். இப்போ ஹோட்டல் இருக்குன்னு வச்சுங்க, ஹோட்டலில் காலையில் இட்லி தோசைலாம் செஞ்சு வச்சுருக்கான்னாக்கா யாராவது வந்து சாப்பிட்டா தானே அவனுக்கு விற்கும், விற்றா தானே அடுத்த வேலைக்கு அவன் தயார் பண்ணுவான். மக்கள் கையில் காசு இல்லைன்னா அவன் எப்படி வந்து சாப்பிடுவான்? அதனால் சாப்பிட வரமாட்டான். அப்போ அவன் என்ன செய்வான்னு கேட்டிங்கன்னா, முதல் நாள் செஞ்சு வைப்பான், அடுத்த நாள் செஞ்சு வைப்பான், மூணாவது நாள் என்ன செய்வான், கடையை மூடிடுவான். இப்படி தான் வந்து அங்கே நடந்துகிட்டு இருந்தது. அந்த மாதிரி இருக்கும்பொழுது என்ன செய்கிறது அப்படின்னு கேட்டபொழுது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசு வந்து என்ன செய்யணும்னா அதுதான் பலனை எதிர்பார்க்காமல் செலவு செய்யக்கூடிய திறன் படைத்தது அரசு தான். அதனால் நீங்கள் அரசு வந்து செலவு பண்ணணும் அப்படின்னு. அரசு எப்படி செலவு பண்ணுறது அப்படின்னு கேட்கும்போது சொன்னால், அந்த மா அந்த நாடு நம்ம நாடு ரொம்ப பெரிய நாடாக இருக்குது, போக்குவரத்து வசதியெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் அரசு வந்து என்ன செய்யும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஊரெல்லாம் ரோடாக போடு அப்படின்ட்டு ரோடாக போட்டுக்கிட்டு இருக்கிறது வரிசையாக. அப்போ ரோடை எப்படி போடுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாரெல்லாம் வேலை செய்ய விருப்பப்படுறாங்களோ, யாருக்கெல்லாம் சம்பளம் வேணுமோ அவங்களாம் வந்து வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லி அவர்களெல்லாம் அழைத்து வரப்பட்டு அப்படி கட்டப்பட்டது தான் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இன்றைய பெரிய பெரிய ரோடுகள்லாம். அமெரிக்காவுடைய ஹைவே பார்க்குறோம்ல, இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஆறு லேன், அந்த பக்கம் ஆறு லேன் இருக்கும். அதெல்லாம் எப்படி போடப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா மக்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்குவதற்காக. அப்போ அந்த அதிபர் கேட்குறாரு, சரியா செலவு பண்ணு செலவு பண்ணுங்கிறிய, எவ்வளோ செலவு பண்ணணும் அப்படின்னு கேட்டபோது அவங்க வந்து ஏதோ இவ்வளோ பண்ணணும் அப்படின்னு, இத்தனை ரூபான்னு சொல்லாமல் நம்மளது எவ்வளோ பொருளாதாரம் இருக்கோ அந்த பொருளாதாரத்தில் பத்து பர்சன்ட் பண்ணுங்க அப்படின்ட்டு. அப்போ பொருளாதாரம் நம்ம பொருளாதாரம் எவ்வளவு அப்படின்னு கேட்டபோது யாருக்கும் சொல்ல தெரில. அப்போ தான் என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒவ்வொரு துறையாக கணக்கு எடுக்கிறாங்க. கணக்கெடுத்து எல்லாத்தையும் மா பணமாக மாற்றி டாலராக மாற்றி மொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி, ஆக அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தினுடைய அளவு இது அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அதை பார்த்துட்டு தான் என்ன செஞ்சாங்கன்னா எல்லா நாடுகளும் என்ன செஞ்சாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் அவர்களும் அந்த மாதிரி ஒரு கணக்கு போட ஆரம்பித்தாங்க. நமக்கு விடுதலை கிடைச்ச பிறகு என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, மாநிலங்களாக மொழிவாரி மாநிலங்களாக நம்ம பிரிஞ்சதுக்கப்புறம் அந்தந்த மாநிலங்கள் எவ்வளோ வளர்ச்சி பெறுகிறது, எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்க்கறதுக்காக என்ன செய்கிறோம்னாக்கா, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஸ்டேட் டொமஸ்டிக் ப்ராடக்ட் அப்படின்னு அதுக்கு பேர், அதை கணக்கு பண்ணுறோம். அது மாதிரி கணக்கு பண்ணால் தமிழ்நாட்டினுடைய அளவு எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, வரிசையாக லிஸ்ட்டு போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, இருபத்தொம்போது மாநிலத்தையும் இருபத்தெட்டு மாநிலத்தையும் வரிசையாக கணக்கெடுத்து போட்டிங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா அதில் ரெண்டாவது பெரிய இடத்துல சைஸ் அது பெருசாக இருக்கும். இப்போ நம்மளது வந்து இப்போ நம்மளுடைய நிதியமைச்சர் வந்து நம்ம பட்ஜெட்டை தாக்கல் செய்யும்போது என்ன சொல்லியிருக்காருனாக்கா, நம்ம தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம் கிட்டத்தட்ட இருபத்தெட்டு லட்சம்லேருந்து இருபத்தெட்டு லட்சம் கோடி வருஷத்துக்கு இருக்கும் அப்படின்னு கணக்கு பண்ணுறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் உற்பத்தியாகும் பொருட்களின் மதிப்பு அப்படிங்கிறது இருபத்தெட்டு லட்சம் கோடி. மகாராஷ்டிரா அது எவ்வளோ இருக்கும்னா முப்பத்தாறு லட்சம் முப்பத்தஞ்சு லட்சம் கோடி இருக்கும். ஒரு காலத்தில் எப்படி இருந்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, மகாராஷ்டிராவினுடைய அளவில் பாதி தான் இருந்தோம். இப்போ எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகாராஷ்டிராவினுடைய அளவில் முக்கால்வாசிக்கு வந்துட்டோம்.
இப்படி தான் இருந்தோமா நம்ம ஆரம்பத்திலேருந்து. நமக்கு விடுதலை கிடைத்தது வெள்ளைக்காரன்ட்டு விடுதலை கிடைத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. அதுக்கப்புறம் எத்தனை வருஷம் ஆயிருக்கு? இப்போ எழுபத்தஞ்சி வருஷம் ஆச்சா? இதில் நம்ம பொருளாதாரம் எப்படிலாம் இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்லாம் கூட பார்த்தீங்கன்னா, எழுபதுகள் கூட பார்த்தீங்கன்னாக்கா எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வட இந்தியாவில் இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசம், அப்புறம் வந்து இமாச்சல பிரதேசம், பஞ்சாப், அதுலேருந்து ரொம்ப வளமையான மாநிலங்கள். நம்மளாம் ரொம்ப இத்து போனவனுங்க. நம்மள்ட்டலாம் என்ன கிடையாது, அந்த அளவுக்கு வருமானமும் கிடையாது, அந்த அளவுக்கு செல்வமும் கிடையாது. நம்மளாம் எப்படி இருந்தோம்னாக்கா ரொம்ப பரம ஏழைகளாக தான் இருந்தோம். எந்த அளவுக்கு ஏழையாக இருந்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கும் பீகாருக்கெல்லாம் வித்தியாசமே கிடையாது. அந்த அளவுக்கு இதாக நம்மளோட பீகார்லாம் கூட நல்லா இருந்தது. அப்படி இருந்தோம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா, அந்த சமயத்துலலாம் பொருளாதாரம் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அடிப்படையில் எப்படி இருக்கணும்னாக்கா நீர் வளம் நிறையா இருக்கணும். ஏன்னா விவசாயம் அப்போ வந்து தொழில்கள்லாம் பெரிய தொழிலெலாம் கிடையாது, சர்வீசஸ்லாம் பெருசாக கிடையாது. இப்போ என்ன இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, விவசாயம் தான் பெரிய தொழில். அதனால தான் நீங்கள் இப்போ நிறையா பேர் சொல்லுவாங்க, இப்போ கூட மேடையில் தெரியாமல் சொல்லிட்டு இருக்காங்க, என்னது இந்தியா ஒரு விவசாய நாடு, இந்தியா ஒரு விவசாய நாடுன்னு. இந்தியா ஒரு விவசாய நாடுன்னு சொல்கிறது எப்படின்னா, அப்போ சொன்ன கதை. என்ன சொன்ன கதை? ஐம்பதில் அறுபதுலலாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா வேறு எந்த பெரிய தொழிலும் இல்லாத போது வேளாண் தான், வேளாண்மை தான் ஒரே தொழில். அந்த வேளாண்மை வேணும்னா என்ன வேணும்? வற்றாத ஜீவநதிகள் ஓடணும். வற்றாத ஜீவநதி எங்கே இருக்குது இந்தியாவில்? வட இந்தியாவில் தான் இருக்குது. எங்கே அந்த இமாலயத்திலிருந்து கிளம்பி வரக்கூடிய நதிகள் தான் என்னது வற்றாத ஜீவநதிகளாக இருக்குது. அங்கே இருக்கிற பனி பாறைகள் உருகி தண்ணியாக ஓடும் பொழுது வருஷம் முழுக்க தண்ணி ஓடும் கங்கையில், யமுனையிலலாம். இங்கே என்ன ஓடும்? இங்கே வந்து கர்நாடகாவில் மழை பெஞ்சு தண்ணி அப்போ அது என்ன, அது ஒரு மான்சூனில் தான் மழை பெய்யும். நமக்கு ஒரு மான்சூன் தான் நம்ம ச சவுத் இந்தியாவுக்கு. அப்போது அந்த மழை பெஞ்சு அந்த தண்ணி வருது பாருங்கள், அந்த தண்ணி வந்தாக்கா காவேரியில் தண்ணி வரும். அது எப்போ வரும்னு தெரியாது, எப்பயாவது வரும், ஆனால் வரும். அப்படி இருந்தது. ஆனால் அவன் வருஷம்லாம் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் போகிறது போய் இங்கே வந்து மூணு ஆறு மாதம் வந்தால் பெரிய விஷயம். ரெண்டில் ரெண்டு ஆறில் தான் அது மாதிரி தண்ணி வரும். இதில் ஒன்று வரும், தாமிரபரணியில் வரும். மற்றதெல்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா காட்டாயிரம் மாதிரி தான், எப்போ வரும் எப்போ வராதுன்னே தெரியாது. திடீர்னு மழை பெஞ்சுன்னா ஓடியாரம், அப்புறம் வராது. ஒன் அந்த மாதிரி இருக்கும்பொழுது நீங்கள் எப்படி அதை நம்பி விவசாயத்தை பெரிய அளவில் பண்ண முடியும்? அது எப்படி பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அங்கங்கும் பெய்யக்கூடிய மழையை தேக்கி வைத்து அதுக்கு ஏரிகளை வெட்டி, ஏன்னா கண்மாய்களை வைத்து அதில் இருக்கக்கூடிய தண்ணீரை சேமித்து சின்ன சின்ன அளவில் அந்தந்த ஊரில் அப்பப்போ அங்கே மழை பெஞ்சு அந்த தண்ணி அதில் கிடச்சதுனாக்கா அதுக்கப்புறம் அந்த இதை விவசாயத்தை பண்ணலாம் அப்படிங்கிற அளவில் அது நடந்து கொண்டு இருந்தது. அதனால தான் நம்ம விவசாயம் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மழையை நம்பி இருக்கக்கூடிய ஒரு விவசாயம். அப்படி இருக்கும்போது என்ன வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு? பெரிய வாய்ப்பு ஒன்றும் கிடையாது. இந்த வருஷம் மழை பொய்த்து போயிருந்ததுன்னு சொன்னால் உங்கள் பொருளாதாரம் படுத்துக்கும் கீழே. அப்படி இருந்த காலம். அப்போ மிக பெரும்பான்மையானவர்கள் எப்படி இருந்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லோரும் அதை நம்பி தான் இருக்கணும். சரி, எல்லோரும் அதை நம்பி இருக்கணும், எல்லாத்தையும் நல்லா இருக்கா இருந்ததா அப்படின்னு எல்லாத்தையும் நல்லா கிடையாது. நல்லா யார்கிட்ட இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப குறைச்ச பேர்ட்ட தான் இருந்தது. மீதி பேரில் மீதி பேரில் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, யார் நிலம் வைத்திருக்கிறார்களோ அவர்களிடம் போய் வேலை செய்யணும். ஏன்னா வேலை செய்யணும்? ஏர் ஓட்டணும், நடவு நடணும், களை வெட்டுக்கணும், அறுப்பு அறுக்கணும், அதுக்கு கூலி கொடுப்பாங்க. அந்த கூலி தான் என்னது? சாப்பாட்டுக்கு ஒரே வழி. அந்த மாதிரி இருக்கும்போது வறுமை எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். வறுமை எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அறுபது பர்சன்ட் எழுபது பர்சன்ட் வறுமை. வறுமைன்னு என்ன வறுமை அப்படின்னா மூணு வேளை சாப்பிட முடியாது. அப்போல்லாம் ஒரு கணக்கு எடுப்பாங்க. என்ன கணக்கு எடுப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நாட்டில் இருக்கவன் எத்தனை பேர் ரெண்டு வேளை சாப்பிட்டாங்க.
Two square meals a day அப்படின்னு ஒரு கணக்கு இருந்தது. இப்போ யாராவது அது மாதிரி கேட்க முடியுமா உங்கள்கிட்ட? இப்போ சாப்பிடாதேங்கிறான் நம்மளை. என்னன்ட்டு நாலு வேளை அஞ்சு வேலைலாம் திங்காதடா, மூணு வேளை தின்னு அது போதும், அதுக்கு மேலே சாப்பிட்டீங்கன்னாக்கா உடம்பு தேவையில்லாத பிரச்சனைலாம் வருதுங்கிற அளவுக்கு இப்போ மாறி இருக்கும். ஆனால் ஒரு காலத்தில் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு வேளை சாப்பாடு. ராத்திரி வந்து எத்தனை பேர் சாப்பிடாம போய் படுப்பான் தெரியுமா? சாப்பாடு இருக்காது. அந்த மாதிரி இருந்தோம். அப்படி இருக்கும்போது வறுமை எவ்வளோ கொடுமையாக இருக்கும். இப்போ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா என்னென்னு கேட்டிங்கனாக்கா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் எப்படி இருந்தது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் எப்படி இருந்தது அப்படின்னாக்கா, அப்போயே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிராமங்கள்லேருந்து இங்கே பல்கலைக்கழகங்களுக்கு படிக்க வர்றவங்கள உங்கள் ஊரில் என்ன நடக்குதுன்னு எழுதிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. அவங்க அந்த மாதிரி எழுதின ரெக்கார்டெலாம் இருக்குது. அதை எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டில் வந்து நீங்கள் நேராக நடந்து வீட்டுக்குள்ளே போக முடியாது. எப்படி போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் போய் தவழ்ந்து தான் உள்ளே போகணும் வீட்டுக்குள்ளே. அப்போ குடிசை எப்படி இருந்திருக்கு? அவ்வளோ கீழே இருக்குது. குடிக்கிற தண்ணி எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குளத்துல இருக்கிறத அப்படியே மொண்டு குடிக்க வேண்டியது தான். அதனால் காவிரியினுடைய வடபகுதியிலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு விதி ஒரு வினோதமான ஒரு நோய் இருக்கும். என்ன நோய் இருக்கும் அப்படின்னாக்கா, இப்படி அரிக்கும், அரிச்சு இப்படி சொரிஞ்சிங்கன்னு வச்சிங்களேன், காயமாகும். காயமாகி அதுலேருந்து ஒரு புழு எட்டி பார்க்கும். அந்த புழு என்ன தெரியுமா செய்வாங்க, அந்த புழுவை நீங்கள் எடுக்கவே முடியாது வெளியில். அதை சுருட்டி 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 ஒரு முடிச்சு போட்டு முடிச்சு போட்டு தொங்கிக்கிட்டு இருக்கும் உடம்போடையே உங்களோடய. அது ஒரு வியாதி, அது ஒரு நோய். அது எதுலேருந்து வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல தண்ணி, சுகாதாரமான தண்ணி குடிக்க முடியாதனால வந்த நோய். அது மாதிரி எவ்வளோ பேருக்கு இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிக பரவலாக அவ்வளோ பேருக்கு இருந்தது. அப்போ குடி தண்ணி எவ்வளோ கேவலமாக தண்ணி குடிச்சிருக்கோன்னு பாருங்கள். சாப்பாட்டுக்கு அதான் வழி, ஒரு ஒரு வேளை சாப்பாட்டுக்கே வழி கிடையாது. இப்படி இந்த வாழ்க்கை இருந்தது. அப்போ வறுமையினுடைய அளவு அங்கே இருந்தது. குடியிருக்கிற வீடு அப்படி இருக்கும், தெரு எப்படி இருக்கும்னு யோசிக்க வேண்டியதில்லை உங்களுக்கு, மின்சார வசதி கிடையாது. இப்படி வாழ்க்கை வந்து இவ்வளவு மோசமாக, மக்களுடைய வாழ்க்கையினுடைய தரம் அவ்வளோ மோசமானதாக இருந்தது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பொருளாதாரத்துக்கு அந்த கெப்பாசிட்டி இல்லை. என்ன கெப்பாசிட்டி இல்லை? இவ்வளோ பேருக்கு மூணு வேளை சாப்பாடு போட்டு இவ்வளோ பேரை நல்லா வச்சுக்கிறதுக்கு உண்டான கெப்பாசிட்டி இல்லை. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது விவசாயத்தை மட்டும் சார்ந்திருந்தது. விவசாய நிலங்கள்லாம் ஒரு சில பேருக்கு மட்டும்தான் இருந்தது, மீதி பேர்லாம் அவர்களை சார்ந்திருக்க வேண்டிய சூழல் இருந்தது. அதனால் என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனுஷன் சுதந்திரமாக இருக்க முடியாது. என்ன ஆகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, போய் ஐயா வீட்டில் போய் இப்படி தான் நிற்கணும். எங்கடா அங்கே வந்தேன் அப்படின்னு, ஏ சாப்பாட்டுக்கு வரணும். சாப்பாட்டுக்கு இல்லைன்னா இங்கேயும் வர்ற? இல்லைங்க, அதெல்லாம் நான் போயிட்டு நாளைக்கு வா. அவனை வீட்டில் பொண்டாட்டி பிள்ளைலாம் இருக்கும், அவன் போய் எங்கே போய் நிற்பான்? எங்கே போய் நிற்கிறது? அப்போ ஐயா நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்குறேன் ஐயா. அப்படியா, சரி அப்படின்னு சொல்லிட்டு அன்னையிலேருந்து அடிமை தான் அவன். இப்படி தான் அடிமையாக தான் வைக்கப்பட்டிருந்தார்கள். எப்படி அப்படின்னா, எப்படி சாப்பாட்டுக்கு வழி இல்லையோ ஒருத்தருக்கு, சாப்பாட்டுக்கு ஒரு வேளை வழி இல்லாமல் இருந்ததுனாக்கா அப்போ தான் நமக்கு தெரியும் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவன் எந்த லெவலுக்கு கீழே இறங்கி போக வேண்டிய அவசியம் இருக்கும்ன்ட்டு. அவனுடைய மொத்த வாழ்க்கையும் அவனுடைய மொத்த சைக்காலஜி எப்படி ஆகிடும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யார் சாப்பாடு கொடுக்குறானோ அவன் சொல்கிறதை கேட்கறது அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு சமுதாயமாக நம்ம சமுதாயம் இயங்கி கொண்டிருந்தது. இது தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுக்கவும் அப்படி தான் இயங்கி கொண்டிருந்தது. அப்படி இருக்கும்பொழுது இதை மாற்றி அமைக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்ன செய்யலாம்? ஒருத்தர் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, நிலம் எல்லாத்தையும் ஒருத்தர்ட்டே சில பேர்கிட்ட மட்டும் குவிஞ்சிருக்கு, அந்த நிலத்தை எல்லாத்தையும் வாங்கி எல்லாருக்கும் மக்களுக்கு எல்லாத்துக்கும் பிரித்து கொடுத்துட்டோம்னா எல்லாம் அவன் விவசாயி ஆகிடுவான், அவன் வாழ்க்கை சரியாயிடும் அப்படின்ட்டு. ஆனால் இருக்கிற நிலத்தை பார்த்தீங்கன்னா இருக்கிற நிலமும் இருக்கக்கூடிய மக்கள் தொகைக்கும் சம்மந்தமே இல்லை. எல்லாருக்கும் பிரித்து கொடுத்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வருமா என்னன்னே சந்தேகம். அந்த ஒரு ஏக்கர் நிலத்தை வச்சுட்டு அவன் என்ன செய்வான்? அது ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ என்ன வழி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா, புதிதாக என்ன வாய்ப்பு வருது அப்படின்னா தொழிற்சாலைகள் வேணும். தொழிற்சாலைகளை தொடங்கினீங்கன்னா விவசாயத்தை மட்டும் சார்ந்திராமல் எதுக்கு வரலாம், தொழிற்சாலையில் வந்து வேலை செய்யலாம். விவசாயத்தை சார்ந்திருக்கிறது நீங்கள் நல்லா ந நீர்வளம் ஃபுல்லாக தண்ணி அவ்வளோ தண்ணி இருந்தாலும் விவசாயத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் வேலை இருக்காது. அது ரொம்ப நீர்வளம் இருக்கக்கூடிய வருஷம் முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் தண்ணி இருந்ததுன்னா கூட விவசாயத்தில் வந்து நூற்றி இருபது நாள் நூற்றி முப்பது நாள் மேலே தான் வேலை கொடுக்க முடியாது, அதுக்கு மேலே வேலை கொடுக்க முடியாது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விவசாயத்தினுடைய தன்மை அப்படிப்பட்டது. இப்போ எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பாட்டில் உற்பத்தி பண்ணணும்னு வச்சுங்களேன், மிஷின் வேலை செய்யுதுனாக்கா இந்த மிஷினோடய ஒருத்தன் நின்றுக்கிட்டே இருப்பான். இருபத்தி நாலு மணி நேரம் ஓடுதுன்னா இருபத்தி நாலு மணி நேரம் ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா மூணு பேர் வேலை செய்வான். ஒவ்வொருத்தருக்கும் எட்டு எட்டு மணி நேரம் ஷிஃப்ட்டில் இந்த மிஷின் ஓடுற இடத்துல வந்து நின்றுக்கிட்டே இருப்பான். விவசாயத்தில் அது மாதிரிலாம் கிடையாது. விவசாயத்தில் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த செடியை நீங்கள் பயிர் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, போய் விதை போட்டுட்டு வருவீங்க. விதை போட்டு வந்ததுக்கப்புறம் அது பக்கத்துலேயே உட்காந்துருக்கோம், அது வளரும். வளர்ந்ததுக்கப்புறம் என்ன செய்வோம், களை வந்துருச்சான்னு போய் பார்ப்போம். களை வந்துன்னா களையை பிடுங்குவோம். அதுக்கப்புறம் என்ன செய்வோம், விட்டுருவோம், அது பாட்டில் வளர்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்புறம் அடுத்தது பூ பூக்குதான்னு பார்ப்போம். பூ பூத்ததுக்கப்புறம் அது பூவை போய் பறிச்சுட்டு வருவோம். இவ்வளோ தான் வேலை அதில். அதனால தான் பார்த்தீங்கன்னா முந்நூற்றறுபத்தஞ்சு நாளில் நூற்றி இருபது நாள் மேக்ஸிமம் எல்லா பெரிய நிறைய விவசாயம் செய்கிற இடத்துலையே அவ்வளோதான் வேலை இருக்கும். அது மாதிரி இருக்கும்பொழுது எப்படி அவனுக்கு வந்து முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் சாப்பிட்றது, நூற்றி இருபது நாள் விளைஞ்சிட்டு முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் சாப்பிட்றது எப்படி? அப்போ அதனால தான் வந்து அந்த வறுமை அந்த அளவுக்கு இருந்தது. அதுவே விவசாயம் இல்லாத வேறு தொழில்களுக்கு போகிறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா அங்கே என்ன செய்ய முடியும் உங்களால் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா தொடர்ந்து வேலை செய்ய முடியும். அப்போது என்ன செஞ்சாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம தொழில்மயமானாதான் என்ன செய்ய முடியும், நம்முடைய மக்கள்கிட்ட வறுமையை அகற்ற முடியும். அப்படிங்கிறதுனால தான் என்ன செய்யணும், இந்தியா விடுதலை கிடைத்த பிறகு ஒவ்வொரு ஐந்தாண்டு திட்டத்திலையும் என்ன செஞ்சாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, புதிய தொழில்களை தொடங்க வேண்டும் அப்படின்ட்டு. புதிய தொழில்களை தொடங்கு அப்படின்னு சொன்னாக்கா ஏற்கனவே தனியார்கள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, விடுதலைக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க. என்ன சொல்லிட்டாங்க, இந்த நம்ம இந்தியா நாடு பெரிய நாடாக இருக்குது, இங்கே இருக்கிற மக்கள் இவ்வளோ பேர் இருக்காங்க, இவ்வளோ பேருக்கு வேலை கொடுக்கணும்னா இவ்வளோ தொழில் முதலீடு பண்ணணும், அந்த முதலீடு பண்ணுற அளவுக்குலாம் நம்மள்கிட்ட பணம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ யார் பண்ணுறது அப்படின்னு சொல்லும்பொழுது அப்பொழுது தான் என்ன செஞ்சாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் ஏற்பட்ட மார்க்சிய புரட்சியின் காரணமாக தோற்றுவிக்கப்பட்ட சோவியத் யூனியன் அந்த நாடை பார்த்துட்டு என்ன செஞ்சாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசே இதெல்லாம் முன்னெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என்னத்தை முன்னெடுக்கலாம்னா, பெருந்தொழில்களை தொடங்குவது அரசே செய்யும் அப்படின்னு. அந்த வகையில் தான் இங்கே என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுத்துறை நிறுவனங்கள் இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங்ஸ், அதெல்லாம் அப்படி தோற்றுவிக்கப்பட்டது தான். என்ன செஞ்சாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த நாடு வளர வேண்டும் என்று சொன்னால் என்ன வேணும், நிறைய ஸ்டீல் வேணும். இந்த ஸ்டீல் வேணும்னு சொன்னாக்கா ஸ்டீல் எங்கே போய் உற்பத்தி பண்ணுறது?
யார்கிட்ட பணம் இருக்குது? டாட்டாட்ட மட்டும் பணம் இருந்தது. அதனால் டாட்டா அயர்ன் ஸ்டீல்னு அவர் ஆரம்பித்தார், ஜாம்ஷெட்ஜி டாட்டா. வேறு யார்ட்டையும் பணம் இல்லை. அதனால் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அடுத்து வர்றவங்களுக்குலாம் வேணும் அப்படின்னு சொன்னோம்னா ஸ்டீல் எல்லாம் அரசே உற்பத்தி செய்யணும்னு சொல்லி தான் என்ன செஞ்சதுன்னா செயிலுங்கிற நிறுவனம் உருவாக்கப்பட்டது, Steel Authority of India Limited. அவர்கள் வந்து என்ன செஞ்சாங்கன்னா பல இடங்களில் ஸ்டீலை உற்பத்தி பண்ணுறதுக்கு உண்டான ஆலைகளை துவக்கினார்கள். அது மாதிரி என்ன ஒரு துறை இல்லை, அது மாதிரி எந்த துறையிலெல்லாம் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் வேணுமோ, எந்த துறையிலெல்லாம் வந்து பொது தனியார்கள் வரமாட்டார்களோ அதில் எல்லாம் வந்து பொதுத்துறை நிறுவனங்கள் பலவும் துவக்கப்பட்டன. அது மாதிரி துவக்கி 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 என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆலைகளுடைய எண்ணிக்கை அதிகமாகிக்கிட்டே போகிறாங்க. அது மாதிரி போனதனுடைய விளைவு என்னன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் பேரை வந்து விவசாயத்துலேருந்து எதுக்கு மாற்ற முடிஞ்சது, வேறு துறைகளுக்கு வேலை வாய்ப்புக்கு நகர்த்த முடியுது. ஆனாலும் என்ன செய்ய முடியல அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, எல்லாரையும் அந்த மாதிரி எதிர்பார்த்த அளவுக்கு விவசாயத்துலேருந்து அங்கே நகர்த்த முடியல. எங்கே நகர்த்த முடியல? வேறு வேலை வாய்ப்புகளுக்கு. அதனோட விளைவு தான் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, விடுதலை கிடைத்த அத்தனை ஆண்டுகளுக்கு பிறகும் கூட, அத்தனை தொழிற்சாலைகள்லாம் தொடங்கிய பிறகும் கூட வறுமை என்பது நாற்பத்தைந்து விழுக்காடு ஐம்பது விழுக்காடு இருந்துக்கிட்டே இருக்குது. அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, புதிய தொழில்கள் தொடங்குறதுக்கு சர்வீசஸ்னு ஒன்று வருது. சர்வீசஸ் வந்து அது கொஞ்சம் பேர் அப்சர்வ் பண்ணுது. அப்பொழுதும் ப போதுமான அளவுக்கு இல்லை. சரி, இப்போது இந்த தொழிற்சாலைகளை மட்டும் தொடங்கினால், இந்த புதிய தொழில்கள்லாம் வந்து விட்டால் மட்டும் மக்களுக்கு இந்த விடுதலை கிடைச்சிருமா, அவர்கள் வாழ்வு சிறந்துருமா, வறுமை ஒழிஞ்சிருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதில் நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்களில் மட்டும் என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த இருக்கக்கூடிய சமுதாய அமைப்பு என்பது மிக கொடூரமானதாக இருக்கிறது. இதை மாற்றி அமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இயக்கங்கள்லாம் தோன்றி நடத்துகிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேட்டால் இருக்கிற வாய்ப்பு கொஞ்சம் இருக்க எல்லாத்தையும் கொஞ்சம் பேரை வச்சுக்கிட்டு இருக்கீங்களே, எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு ஏற்படுத்த வேண்டாமா, எல்லாரும் அதுக்கு உண்டானவர்களாக தயாராக வேண்டாமா அப்படிங்கிறத பற்றி கேள்வி கேட்கறது, அதற்காக இயக்கம் கட்டியை நடத்துவது, அதுக்காக பத்திரிகை நடத்துவது, அதுக்காக கூட்டம் போடுவது, அந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதனுடைய விளைவு என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, விடுதலை கிடைத்த பிறகு இந்த ரெண்டு மூணு மாநிலங்கள் மட்டும் வேறு திசையில் பயணிக்குது. எப்படி திசையில் பயணிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொருளாதாரத்தில் மாற்றம் வேண்டும் என்று சொன்னால் சமுதாயத்தில் மாற்றம் வேண்டும். சமுதாய மாற்றத்தினுடைய அடிப்படையில் தான் பொருளாதார மாற்றம் வந்து நிலை பெறும், இல்லாட்டி நிலைக்கவே நிலைக்காது அப்படின்ட்டு. சரி, அப்போ எப்படி அதை பண்ணுறது அப்படின்னு சொன்னாக்கா, யாருக்கெல்லாம் வாய்ப்புகள் மறுக்கப்பட்டிருக்கிறதோ, அது வந்து ஜாதியினுடைய அடிப்படையில் இருக்கலாம், மதத்தினுடைய அடிப்படையில் இருக்கலாம், இனத்தினுடைய அடிப்படையில் இருக்கலாம், அல்லது பால் அடிப்படையில் இருக்கலாம், எப்படிலாம் வாய்ப்புகள் மறுக்கப்பட்டிருக்கிறதோ அவர்களை தனித்தனியாக கண்டறிந்து அவர்களுக்கு அந்த வாய்ப்பில் இடம் கொடுத்து கொண்டே இருப்பது. எப்படி கொடுக்குறது? அதை எப்படி கொடுக்குறது அப்படின்னா, காலேஜ் இருக்குது, இந்த அண்ணா யூனிவர்சிட்டி இருக்குது அப்படின்னு சொன்னால் அதில் இரநூறு இன்ஜினியரிங் சீட் இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா, யாரெல்லாம் பின்தங்கியிருக்கானோ அவனுக்கு கொஞ்சம், யாரெல்லாம் அதோட பின்தங்கியிருக்கானோ அவனுக்கு, யாரெல்லாம் ஒடுக்கப்பட்டிருக்கானோ அவனுக்கு கொஞ்சம், பெண்களுக்கு அவங்களுக்கு கொஞ்சம், இந்த மாதிரி வகை வகையாக பிரித்து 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 கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு முப்பது வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னு வச்சுங்க, சமுதாயத்துடைய எல்லா பகுதியிலேருந்தும் யார் இருப்பா? இன்ஜினியர் இருப்பா. சமுதாயத்தினுடைய எல்லா பகுதியிலேருந்து யார் இருப்பா? டாக்டர் இருப்பா. சமுதாயத்தினுடைய எல்லா பகுதியிலேருந்து யார் இருப்பா? அரசு அலுவலர்கள் இருப்பாங்க. சமுதாயத்துடைய எல்லா பகுதியிலேருந்து ஆசிரியர்கள் இருப்பாங்க. சமுதாயத்தின் எல்லா பகுதியிலேருந்து பேராசிரியர்கள் இருப்பாங்க. அது மாதிரி வரும்போது அடுத்த அதுக்கு அடுத்த தலைமுறை என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பிள்ளைங்கள்லாம் எப்படி வரும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அவங்க அப்பா ஆறு அடி, அவங்க அம்மா ஆறு அடி பாய்ந்திருந்தா இதெல்லாம் பதினாறு அடி பாயும் தானாகவே. அந்த மாதிரி ஒரு வாய்ப்பை உருவாக்கி தருவது தான் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த அமைப்பினுடைய வேலை அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்து கொண்டு என்ன செஞ்சாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, தமிழ்நாட்டில் இந்த மாற்றத்திற்கு வித்திட்டார்கள்.
அது மட்டுமல்ல, இன்னொன்று என்ன செஞ்சாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, போய் முதலாளி வீட்டில் போய் நிற்பாங்க கிராமத்துலன்ட்டு, ஐயா சொல்லுங்கள் அப்படின்ட்டு. அவர் தான் வந்து என்ன செய்வார்னா, நிலம் அவர்கிட்ட தான் இருக்கும், அவர் தான் போலீஸ்காரரு, அவர் தான் கணக்கு பிள்ளை, அவர் தான் என்னது அந்த ராஜாங்கமே, ஒரு ராஜாங்கமே அவர் தான் நடத்திட்டு இருப்பார் அந்த ஊரில். அதுக்கு விடுதலை கிடைத்த பிறகு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம என்ன செஞ்சோம், கிராமத்தெல்லாம் வந்து நம்ம வந்து பவர்ஃபுல்லாக மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஊராட்சிகள், ஊராட்சியில் வந்து ஒரு முப்பது நாற்பது ஊராட்சியெல்லாம் சேர்ந்து ஊராட்சி ஒன்றியம்னு ஒன்று, அந்த ஊராட்சி ஒன்றியத்தெல்லாம் பார்த்துக்கிறதுக்கு ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர்னு ஒருத்தர், இந்த ஊராட்சிகளுக்கெல்லாம் தலைவர்னு ஒருத்தர், இதெல்லாம் யார் வருவா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே யார் அதிகாரத்தில் இருந்தார்களோ அவர்கள் தான் மறுபடியும் அந்த அதிகாரத்துக்கு வருவாங்க. அப்படி தான் வந்தாங்க. அதெல்லாம் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு சொன்னோம்னா என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொருத்தரும் பழைய வயசானவங்க செத்து போனவங்களாம் இருக்காங்கல்ல, அவங்களாம் அவங்களுடைய சுயசரிதை எழுதி வச்சுருப்பாங்க. அதை எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் எப்படி இருந்தது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் எப்படி இருந்தது, அந்த கிராமம் எப்படி இயங்கிட்டு இருந்தது, யார்கிட்ட அதிகாரம் இருந்தது அப்படின்ட்டு. அதையெல்லாம் மாற்றணும். அதை மாற்றாமல் என்ன செய்ய முடியாது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த இடத்துக்கு வரவே முடியாது. அதை எப்படி மாற்றுறது, அதை எப்படி மாற்றுறது அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு ஸ்டெப்பாக பண்ணணும். ஃபஸ்ட்டு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து விவசாய கூலி தொழிலாளர்கள் இருக்காங்கல்ல, அவர்களுடைய வாழ்க்கையை வந்து ஸ்டெபிலைஸ் பண்ணணும். அது எப்படி ஸ்டெபிலைஸ் பண்ணுறது? அவன் போய் யார்கிட்ட நிற்க வேண்டியிருக்கு சாப்பாட்டுக்கு? அவன் போய் முதலாளிகிட்ட போய் சாயிரம் நிலம் வச்சுருக்கான், அவன்கிட்ட போய் நிற்க வேண்டியிருக்குல்ல. அது மாதிரி நிற்காத, நாங்களே கொடுக்குறோம் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறதுன்னா அரசே கொடுக்கணும். அரசு எப்படி கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம பார்க்குறோம்ல இப்போ நியாய விலை கடைகள்ன்ட்டு ரேஷன் கடை நம்ம சொல்கிறோம்ல, அந்த ரேஷன் கடை வழியாக தான் என்ன செய்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நீ போய் யார்கிட்ட நிற்காத, உங்கள் முதலாளிகிட்ட போய் நிற்காத, நீ வா இங்கே வா, அரசாங்கமே உங்களுக்கு என்ன கொடுக்கும், சாப்பாட்டுக்கு உண்டான அரிசியை கொடுக்கும், கோதுமையை கொடுக்கும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி ஒரு திட்டம் துவக்கப்படுகிறது தமிழ்நாட்டில். அதுக்கு முப்பது வருஷம் ஆச்சு. எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மாதிரி ஒரு திட்டம் துவக்கப்பட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரெண்டே கால் கோடி குடும்பங்களுக்கும் குடும்ப அட்டை வழங்கப்பட்டு, அந்த குடும்ப அட்டைகள்லாம் யார்கிட்ட போய் சேர்ந்துருக்கு, எங்கே போய் வாங்கிக்கணும் அவங்களாம், அந்த கடையில் போய் வாங்குறதுக்கு கடை இருக்கணும், கடையில் ஜாமான் இருக்கணும். அதெல்லாம் செய்வதற்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, முப்பத்தி மூன்றாயிரம் கடைகள் இன்றைக்கி எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா தமிழ்நாட்டில் முப்பத்தி மூணாயிரம் கடை இருக்குது. என்ன கடை? நியாய விலை கடைகள். எத்தனை கோடி பேருக்கு? ரெண்டே கால் கோடி குடும்பங்களுக்கு. அது மாதிரி கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவன் போய் யார்ட்டையும் நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போது அவன் என்ன செய்யலாம், சுதந்திரமாயிடுவான் ஒரு லெவலில். எதை சாப்பாட்டிலேருந்து சுதந்திரம், சாப்பாட்டுக்கு போய் யாரையும் நிற்க வேண்டியதில்லை. அடுத்தது என்ன செய்யணும்? அடுத்தது என்னென்னு கேட்டிங்கனாக்கா, அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகத்தில் அவர்களுடைய அதிகாரம் இருக்குல்ல, யார் ஏற்கனவே இருந்தார்களோ அந்த அதிகாரத்தை மாற்ற வேண்டும். அது எப்படி மாற்றுறது? அது எப்படி மாற்றுறது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இனிமேல் கிராம நிர்வாகத்தை யார் கவனிப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிராம நிர்வாக அலுவலர்னு ஒருத்தர் வருவார், அவர் தான் கவனிப்பார். அவர் யார்? அவர் யார் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, தமிழ்நாடு தேர்வாணை குழுமம் அப்படின்னு ஒன்று இருக்கும். அவன் பரீட்சை நடத்துவான். பரீட்சை நடத்திட்டு யாரெல்லாம் மார்க் வாங்கிட்டு வரானோ அவனுக்கு, நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக பங்கு வச்சு அது போல் கொடுத்து எல்லாருக்கும் அனுப்பிச்சி விட்றணும். அப்போ ஒரு ஊர் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அந்த ஊரில் ஏதோ ஒரு மாவட்டத்துலேருந்து வந்த ஒருத்தன் அந்த ஊருக்கும் அந்த ஜாதிக்கும் அங்கே இருக்கக்கூடிய செல்வாக்குக்கு எந்த சம்மந்தமும் இல்லாமல் ஒருத்தன் வந்து என்னவா உட்காந்துருப்பான், கிராம நிர்வாக அலுவலராக வந்து உட்காருவான். அந்த மாதிரி உட்காரும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அரசாங்கம் என்ன நினைக்கிறதோ அதுதான் அங்கே செயல்படுமே தவிர, அங்கே இருக்கிற பெரிய வ வசதியானவரும் வ வலுவானவரும் இருக்கார்ல, அவர் என்ன சொல்கிறாரோ அவர் என்ன நினைக்கிறாரோ அது நடக்காது.
அது மாதிரி நடக்காது. அதே போல் என்ன செய்யறது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அரசு நிர்வாகத்தில் எல்லோருக்கும் பங்கு அப்படின்னு எல்லாருக்கும் ரெப்ரசன்டேஷன் அப்படின்னு வரும்பொழுது அதனுடைய தன்மையே மாறிவிடும். அப்போ அது ரெண்டாச்சா. மூணாவது வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அப்போல்லாம் நான் சொல்கிறதெல்லாம் ஐம்பதுகளில் அறுபதுகளெல்லாம் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஊராட்சி ஒன்றியம்னு ஒன்று சொன்னேன் பார்த்தீங்களா, அங்கே தான் போய் இந்த ரெவென்யூ ஆஃபீஸரை போலீஸ்காரன் ரெண்டு பேரை தவிர மீதி எல்லா ஆஃபீஸரும் அவங்கள்ட்ட தான் ரிப்போர்ட் பண்ணணும். ஸ்கூல் டீச்சரா, டாக்டரா, விவசாயத்துறை அலுவ அலுவலரா, கூட்டுறவுத்துறை அலுவலரா, எல்லா அலுவலர்களும் யார்கிட்ட போய் ரிப்போர்ட் பண்ணணும்? அந்த ஊராட்சி ஒன்றிய தலைவர் இருக்கார்ல, ஊராட்சி மன்ற தலைவரெல்லாம் சேர்ந்து தேர்ந்தெடுக்கக்கூடிய ஊராட்சி ஒன்றிய தலைவர்கிட்ட தான் போய் ரிப்போர்ட் பண்ணணும். அப்படி இருக்கும்பொழுது இவங்க என்ன பார்க்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம என்ன தான் இங்கேருந்து கொள்கை முடிவு எடுத்து அறிவித்தாலும் அங்கே போய் நடக்கும்போது என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அவர்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதை நடத்துவாங்க. அந்த மாதிரி இருந்ததுன்னா எப்படி நம்ம ஒரு நம்ம வளர்ச்சியை நம்ம இங்கேருந்து கற்பனை பண்ணி வச்சுருக்கோம் இப்படி மாற்றணுன்ட்டு, அங்கே போய் பார்த்தீங்கன்னா பழையபடி அவனே தான் எல்லாத்தையும் பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னோமா எப்படி மாறும்? அப்போ என்ன செஞ்சாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, எல்லாத்தையும் ப்ராவின்ஷியலைஸ் பண்ணுறதுன்னு பேர். ப்ராவின்ஷியலைசேஷனாக என்ன செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீ யாரும் அவனுக்கு ரிப்போர்ட் பண்ணாத, இது எல்லாம் நேராக டேரெக்டாக கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடுக்கு ரிப்போர்ட் பண்ணு, நீ எல்லாம் அவனுடைய ஆஃபீஸராக மாறிடு அப்படின்னு சொல்லி எல்லாரையும் மாற்றி அமைச்சதனுடைய விளைவு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர்களுடைய அதிகாரம் பறிக்கப்பட்டது. ஒன்று வந்து சாப்பாட்டுக்காக போய் எவனோ அவன்கிட்ட நிற்கிறது இல்லை. ரெண்டாவது வந்து என்னது, கிராம நிர்வாக அதிகாரங்கிறது அவனிடமிருந்து போகிறது. மூன்றாவது வந்து என்ன கேட்டிங்கன்னா, வளர்ச்சி குறித்த எந்த விஷயத்தில் அவர்கள் வந்து என்னது அவர்கள்ட்ட போய் நீ நிற்க வேண்டியதில்லை அப்படிங்கிறத மூணு மாற்றியாச்சு. அடுத்த கட்டம் என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, வேலை நீ மட்டும் தான் கொடுப்பேன், நானே கொடுப்பேன்னு கொடுக்குறது. மகாத்மா காந்தி நூறு நாள் வேலை திட்டம்னு ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்கல்ல ஒவ்வொரு ஊர்லேயும். கொண்டு வந்தோன்னு என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, விவசாயம் மட்டும்தான் கிராமப்புறத்தில் இருக்க வேலைன்னு இல்லை, வேறு வேலைகளும் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த வேலையையும் மாற்றி இப்போ இது வழியாக என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிராமப்புறங்களில் அந்த ஏற்கனவே இருந்த அதிகார கட்டமைப்பு இருக்குங்கிறதுல அதை முற்றிலுமாக மாற்றி விட்டார்கள். அது மாதிரி மாற்றுறதுனால தான் என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, புதிய புதிய வாய்ப்புகள் வரும்போது இவர்களால் வர முடிகிறது. அது மட்டுமா செய்கிறாங்க, மதுரை மாற்றி அப்படியே விட்டுட்டா அவனால் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ நம்ம என்ன செய்யணும் அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அவர்களுக்கு கல்வியை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். அதற்கு பிறகு சாலை போக்குவரத்தை ஏற்படுத்தணும், மின்சார வசதியை ஏற்படுத்தணும். அதெல்லாம் ஏற்படுத்தினா தான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அவனால் என்ன செய்ய முடியும், அந்த கிராமத்திலேருந்து கிளம்பி நகரங்களுக்கு வர முடியும், படிக்க முடியும், வேலைக்கு போக முடியும், இதெல்லாம் செய்ய முடியும். அதெல்லாம் செய்ததனுடைய விளைவு தான் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இன்றைக்கு என்னவாக இருக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பழைய அதிகாரம் இருக்குல்ல, அந்த நிலப்பிரபுத்துவத்தின் கூடிய இருந்த அதிகாரம், அந்த அதிகாரங்கிறது இல்லாமல் தகர்க்கப்பட்டு விட்டது. அது வந்து தமிழ்நாட்டில் நடந்திருக்கு, கேரளா நடந்திருக்கு, மற்ற ஊரில் நடந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா மற்ற ஊரில் நடக்கலை. அது நடக்காதனுடைய விளைவு தான் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்று முந்தா ஒரு போன வாரம் வந்து வயர்னு ஒரு பத்திரிக்கை வருது, பார்த்துருக்கீங்களா? வயர்னாக்கா பிரிண்ட் பேப்பரில், ஃபோனில் படிக்கலாம், தி வயர்ன்ட்டு. அதில் ஒரு கட்டுரை ஒருத்தர் எழுதுறாரு. என்ன எழுதுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி தென் மாநிலங்கள்லாம் வந்து சேர்ந்து எல்லாம் கூக்குரல் இடுறாங்க, இந்த மாதிரி வந்து எங்களுக்கெல்லாம் வந்து மொத்தமாக வந்து இந்த வருஷம் கொடுத்துருக்க பட்ஜெட்டினுடைய அளவு எண்பதாயிரம் கோடி, எல்லா மாநிலங்களும் தென் நாலு தென் மாநிலங்களும் சேர்த்து, உத்தரப்பிரதேசத்துக்கு மட்டும் ரெண்டே கால் லட்சம் கோடி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்கெல்லாம் கூக்குரல் இடுறாங்க அப்படின்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டே கால் லட்சம் கோடி இல்லை, இன்னும் அஞ்சு லட்சம் கோடி கொடுத்தாலும் யூபியில் என்றைக்கும் வளர்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு எழுதியிருக்காரு. ஏன் வளர்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்கிறாரு? அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றும் உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற மாநிலங்களுக்கு சென்றீர்கள் என்று சொன்னால் நான் இப்போ ஏற்கனவே நம்ம ஊர் எப்படி இருந்ததுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதே தான் இன்னும் அங்கே இருக்குது. எப்படி இருக்குது? அந்த உள்ளூருக்கு போனீங்க, கிராமத்துக்கு போனீங்க அப்படின்னு சொன்னால் கிராமத்தில் இருக்கக்கூடிய பெரும் நிலச்சுவாந்தார்கள் இருக்காங்கல்ல, உயர் ஜாதியை சேர்ந்த பெரும் நிலச்சுவாந்தார்கள், அவர்களுடைய பிடியில் தான் அந்த கிராமங்கள் இன்னும் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. அது மாதிரி இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் ஸ்கூல் திறந்தீங்கன்னா நீங்கள் பள்ளிக்கூடத்துக்கு போகாதம்மா. அதனால தான் அங்கே கல்வி அறிவு அவ்வளோ கம்மியாக இருக்குது. இப்போ கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ தமிழ்நாட்டில் நாற்பத்தொம்பது பர்சன்ட் இருக்குது அப்படின்னு சொன்னால், உத்தரப்பிரதேஷ் பீகார்லாம் எடுத்திங்கன்னா பதினஞ்சு பர்சன்ட் இருக்கும். யார் பள்ளிக்கூடத்துக்கு போவா, யார் காலேஜுக்கு போவா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, யாருக்கு வசதி இருக்கிறதோ, யார் மேல்மட்டத்தில் இருக்கிறதோ அவர் தான் போவாங்க. நம்ம ஊரில் எப்படி இருக்குது? நம்ம ஊரில் ரெண்டு பிள்ளை இருந்தால் ஒரு பிள்ளை போகுது. இன்னும் அதுக்கு அது பத்தாதுங்கிறோம். பத்தாதுன்னு சொல்லிட்டு இப்போ அரசு என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொம்பளைங்கள்லாம் பிள்ளைங்கள்லாம் காலேஜுக்கு வந்தீங்கன்னா, அரசு பிள்ளைங்க வந்தீங்கன்னா மாதம் ஆயிரரூவா தரோம், ஆம்பளை பசங்க வந்தீங்கன்னா ஆயிரரூவா தரோம், எல்லாம் வாங்க வாங்கன்னு காலேஜுக்கு இன்னும் வாங்கங்கிறோம். அதுக்கு எது எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் ஒதுங்கிற போயிட ஒதுங்கி போயிடக்கூடாது, இந்த வாய்ப்புகளை தவற விட்டுறக்கூடாது அப்படின்ட்டு. இப்போ அந்த என்னது வாய்ப்பு வாய்ப்பு நான் சொல்கிறேன், ஏன் வாய்ப்பு வாய்ப்புன்னு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது விவசாயத்தில் வந்து ஒரு நாளைக்கு வேலை பார்க்குறோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா முந்நூறுரூவா சம்பளம் கிடச்சா பெரிய விஷயம். அதே டைடல் பார்க்கில் போய் வேலை செய்கிறீங்கன்னு வச்சுங்க, ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பளம் வரும் உங்களுக்கு? சாதாரணமாக ஒரு நாளைக்கு ஆயிரரூவா வரும், மாதம் முப்பதினாயிரரூவா வரும். ரொம்ப அடிப்படையில் நான் சொல்கிறது. அதுக்கு மேலே இன்னும் பெருசாக எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ குளோபல் கேப்பபிலிட்டி சென்டர்ஸ்னு சொல்கிறோம். இந்த குளோபல் கேப்பபிலிட்டி சென்டர்ஸ்லாம் இந்த மெட்ராஸில் அவ்வளோ வந்துக்கிட்டு இருக்குது. அதில் ஒரு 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 வேலைக்கு போனீங்க, ஒரு வேலைக்கு ஒரு ஆள் போகுது அப்படின்னு சொன்னாக்கா மாத சம்பளமே ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே வரும். அந்த மாதிரி வாய்ப்புகள் வர வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வாய்ப்புகளை கைப்பற்றக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். அதுதான் என்னென்ன கேப்பபிலிட்டிஸுங்கிறது. என்னது கேப்பபிலிட்டிஸ்? இதை வந்து நம்ம வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்கோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். அமர்த்திய சென்கிற ஒரு பொருளாதார நிபுணர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? உலக நோபல் பரிசு பெற்ற பொருளாதார நிபுணர். அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃப்ரீடம் ஃப்ரீடம்னு சொன்னீங்கன்னா வெறும் ஃப்ரீடம் வச்சுட்டு நாக்கு வலிக்கிறதா? அதுக்கு மீனிங்கே கிடையாது. ஃப்ரீடம்னு சொன்னால் என்ன இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அவனுக்கு அந்த கேப்பபிலிட்டி இருக்கணும். என்ன கேப்பபிலிட்டி இருக்கணும்? அந்த ஃப்ரீடத்தை அடைவதற்கு உண்டான கேப்பபிலிட்டி இருக்கணும். கேப்பபிள் இல்லாமல் என்ன என்ன வெறும் ஃப்ரீடத்தை சொன்னீங்கன்னா வெறும் ஓட்டு போடுற மிஷின் ஆயிரும், அவ்வளோதான். இப்போ உத்தரப்பிரதேசத்தில் தான் நடந்துகிட்டு இருக்கு. என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, வெறும் ஓட்டு போடுறதுக்கு மட்டும் தான் அவன் வேணும், மற்றபடி அவன் ஃப்ரீடத்துக்கு என்ன கிடையாது, பொருள் கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கிறவனுக்கு என்ன பொருள் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, படிப்பதற்கு ஃப்ரீடம் இருக்கிறது, போகிறதுக்கு ஃப்ரீடம் இருக்கிறது, என்னது அடுத்து வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்பு வரும்பொழுது அந்த வேலை வாய்ப்பை பெறுவதற்கு உண்டான ஃப்ரீடம் இருக்கிறது. அந்த கேப்பபிலிட்டி வந்ததுன்னா தான் அந்த ஃப்ரீடம், அப்போ தான் அது பொருள் வரும், இல்லாட்டி அந்த பொருளே வராது. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பை இங்கே என்ன செஞ்சுருக்கோம்னாக்கா நூறு வருஷத்தில் மாற்றி வைத்திருக்கிறோம். அதனால தான் என்ன ஆயிருக்கு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, பீகார் அளவுக்கு இருந்த வறுமையும் உத்தரப்பிரதேசம் இருந்த வறுமையும் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இல்லை. என்ன சொல்கிறான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்திய நித்தி ஆயோக் வந்து போன ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. என்ன வெளியிட்டிருக்காங்கன்னா, மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டி அப்படின்னு சொல்லி. இந்த மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தமிழ்நாடு வந்து ஒன் ஆஃப் the lowest. தமிழ்நாடுடைய கணக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டு பர்சன்ட் ஆட்கள் தான் எதில் இருக்காங்க, மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டியில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் இந்த பட்ஜெட்டில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது மாதிரி கணக்கு போட்டு பார்க்கும்போது ரெண்டே கால் கோடி பேர்னா ரெண்டு பர்சன்ட் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சம் குடும்பங்கள் வரும்.
அந்த அஞ்சு லட்சம் குடும்பங்களையும் அடுத்த ரெண்டு ஆண்டுகளில் வறுமையிலிருந்து நம்ம மீட்டு விட்டோம் என்று சொன்னால் இந்தியாவிலேயே முதன்முறையாக வறுமையை ஒழித்த மாநிலமாக தமிழ்நாடு மாறுவதற்கு உண்டான அனைத்து வாய்ப்புகளும் இருக்கிறது. அது எப்படி சாத்தியப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா இப்படி தான் சாத்தியப்பட்டிருக்கிறது. எப்படி சாத்தியப்பட்டிருக்கிறது? இந்த சமூக மாற்றத்தின் வழியாக தான் அந்த பொருளாதார மாற்றம் அப்படிங்கிறது சாத்தியப்பட்டிருக்கிறது. அதனால தான் வந்து இன்றைக்கி தனிநபர் வருமானம் என்று எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் இந்தியாவுடைய சராசரியை விட இரண்டரை மடங்கு கூட இருக்குது தமிழ்நாட்டில். அப்போது இந்த வளர்ச்சி எப்படி போயிட்டுருக்கோம், இதுக்கு உண்டான அடி அடி அடிக்கட்டமைப்பு இருக்குல்ல, அந்த வசதிகள் எல்லாம் பண்ணி வைத்திருக்கிறோம். இப்போயே முடிச்சிடறேன், வேண்டியதில்லை, அஞ்சு நிமிஷம் தான். என்ன அதனால தான் என்ன சொல்கிறோம்னு கேட்டிங்கனாக்கா, இந்த அமைப்பு என்பது மாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் உத்தரப்பிரதேசத்துக்கு அவர் எழுதுகிறார், என்ன எழுதுறாருன்னா, உத்தரப்பிரதேசம் தமிழ்நாடாக மாற வேண்டும் என்று சொன்னால், கேரளாவாக மாற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்யணும், தமிழ்நாட்டில் என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் கொண்டு வந்தோமோ அது போன்ற மாற்றங்களை அங்கே கொண்டு வாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாற்றம் எப்படி வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மாற்றம் வரணும்னா அதுக்கான இயக்கங்கள் வரணும். அது மாதிரி இயக்கமே அங்கே காணும். அது மாதிரி இருக்கும்போது தான் நமக்கு பதை பதைக்குது. என்னென்னா இவ்வளோ ப-, பணம், இவ்வளோ லட்சம், எத்தனை லட்சம் கோடி செலவானாலும் மக்கள், நம்மளது சக இந்தியன் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான், எந்த வாய்ப்பும் மறுக்கப்பட்டு வறுமையில் உழண்டு கொண்டிருக்கிறாங்களே, அங்கே இருக்கிற பெண்ணுக்கு படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையே அப்படிங்கிற வ-, அதுதான் நமக்கு பெரிய மனப்பதற்றத்தை உருவாக்குறது. அந்த மனப்பதற்றத்தை போக்க வேண்டும் என்று சொன்னால் இங்கே இருக்கிற பாடங்கள் எல்லாம் நாம் என்ன செய்திருக்கிறோங்கிறதெல்லாம் அவர்களுக்கு சென்று சேர வேண்டும். அதற்கெல்லாம் நீங்கள்லாம் தான் தூதுவர்களாக இருந்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறுவதை விடைபெறுகிறேன். வணக்கம்.